வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வங்கட மீனில் இன்றைக்கி நம்ம வந்து புட்டு போட போகிறோம். எப்படி புட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம மதிய சாப்பாடுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரசம் வச்சு புட்டு பண்ண போகிறோம். மீனை நல்லா சைஸான துண்டாக வெட்டி நம்ம ஃபஸ்ட்டு மீனை அவிக்க போகிறோம். மீனை எப்படி நல்லா சைஸாக துண்டாக வெட்டினா தான் சதை எடுக்க ஈஸியாக இருக்கும்.
வெங்காயம் எடுத்தாச்சா?
ரசத்துக்கான பூண்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க.
சில்லற போலியா?
இந்த பல்லாரிங்க எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு புட்டுக்கு வந்து வெட்ட போகிறாங்க. இப்போ
ஆல்ரெடின்னு சொல்லு, இஷ்டம் கிடையாது.
வினிஸ்டன் தான், அவன் தான் தங்களுக்கு போவான். ஆல்ரெடி தங்களுக்கு போக மாட்டான்.
ஆளினும் போமா.
ஆல்ரெடி இப்போ ஜெயமால போன இந்த குடிச்சு குடிச்சு கால் கீழ ஒரு மாதிரி இழுத்த மாதிரி இருக்கு.
கேட்ட இந்த அவனுக்கு இது ஓட்டி இருந்து காலில் அடிபட்டு
இல்லை, இப்போ உடம்புக்கு ரொம்ப சரியில்லாம இருந்தான் குடிச்சு குடிச்சு.
ஆளுங்க மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு.
நான் இப்போ லிவிங்ஸ்டன் வளத்துல ஏறும் போச்சுலே பார்த்துட்டேன் ஜெயமால.
மீன் நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வடித்து நம்ம வந்து மீன் சதையை மட்டும் எடுக்க போகிறோம், முள் இல்லாமல்.
வங்கடையை உரிக்கிறோம், அவிச்சு உரிச்சு இருக்கோம். புட்டு மாதிரி போடுவோம். இப்போ ரசம் போட்டு புட்டு எங்கள் வளத்தில். இப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்கும். நான் இனிமேல் இன்னும் வேலை இருக்கு இதுக்கு. இதை எடுத்து போட்டு பாருங்க, பீஸ் மாதிரி இருக்கும். அல்வா துண்டு மாதிரி இருக்கு, அவிச்சிருக்கு.
மசாலா தவிர வேணும்.
மசாலா சிக்கன் பொடி போடணும்,
சொல்லு, எல்லாத்தையும் சொன்னாதானே.
சிக்கன் பொடி போடணும். அதுக்கடுத்து எல்லாம் வறுவல் இன்னும்
சொல்லு.
வேலைப்பாடு இருக்கு. அதை உறுத்து நம்ம புழிஞ்சி சிக்கன் பொடி போடணும் என்றார் பிரசாந்த்.
கதாநாயகர் இருக்கிற கதாநாயகி என்ன
கதாநாயகன் அங்கே இருக்கான். இல்லை, இங்கே
எப்படி என்ன ஊத்துறோம்? ரெண்டாவது ஊற்றிட்டு பாரு, நம்ம
இஞ்சி உள்ள போடு.
இது உருக்கில அது சொல்லுவாங்க. இது பாருங்க, மீனை உருக்க.
மீன் உருத்தாச்சு.
மீனை உருத்தாச்சு. அடுத்து புழிஞ்சி அதை ஒரு சட்டியில் போடுவோம். அதை இந்த பொடியை போட்டு விரவுவோம்.
தீர்த்தாச்சு.
ஓடியா பெரியதாச்சும் கேள்விக்கிறாங்க.
புழிஞ்சி நம்ம சிக்கன் பொடி போடுறோம். அதுதான் தண்ணியாக ஓடும் இந்த மீன்லேருந்து. புழிஞ்சாலே தண்ணியை உதிர விட்டுட்டு ஒழுங்கா போடணும். இதை இப்படி பிணைஞ்சி விட்டுருவோம். பிணைஞ்சி விட்டால் தான் அது ஒத்த ஒத்தையாக அப்படி விழும், சொறி சொறியாக இல்லாமல். அப்பதான் மசாலா போட்டு வரவ முடியும்.
தண்ணியை போட்டு முரட்டு முள்ளு போயிட்டு தான்.
ம், அவ்வளோ. கொஞ்சம் சீரக பொடி.
சத்தி நாட்டு கொடு.
என்ன கத்தி முதல்ல போடுறது வந்து சிக்கன் பொடி. இதுவும் சிக்கன் பொடி தான். ரெண்டு பொடி போட்டிருக்கு. கொஞ்சம் சீரக பொடி போடுறோம். போட்டாச்சு. இனிமேல் பிணைய போகிறோம்.
ரசம் போட்டு அரைச்சி.
ஸ்டார்ட் ஆகுது.
கருவேப்பிலை போடுறேன். வெள்ளைப்பூண்டு போடுறேன். வெங்காயம் போடுறேன்.
தட்டிட்டாங்க. இனிமேல் அப்படி கிண்டுவாங்க.
அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சு போச்சு.
கிண்டுனா வேலை முடிஞ்சு போச்சு. சாப்பிட்றதுக்கு இதாயிரும். சிக்கன் பொடிலாம் போட்டு கிண்டுறாங்க. எண்ணெயில் வைப்பாங்க. 2 செகண்டில் ரெடி ஆயிரும்.
ஃபஸ்ட் தின்னு பாருங்க, நல்லா இருக்கா? நீங்கள் உங்கள் கையால்
அந்த அவன் தான் வருவான், அவன் தான் வருவான். நைட்டே வா.
நீங்கள் தான் தின்னு அவன் தான் தின்றானே, எதுக்கு கொடுத்தானே?
டேஸ்ட் பார்த்து சொல்லு, நல்லா இருக்கு வாங்க.
வச்சாச்சு. இது கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறேன், நல்லா இருக்கு. இப்போ இறக்கிற வேண்டியதான்.
அவன் தாச்சு கொடுத்தா கூட காணாம.
அது சிரிக்க கூட பத்தியா சிரிக்கான அவன்
நீ தான் சிரிச்சிட்டு போன ஓரியான்.
புட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
ஒவ்வொரு கண்ணும்.
நீ எடுக்கணும்.
போதுமா?
நீ எடுத்துட்டு.
இந்தா.